Audio Jungle. Audio Jungle.
Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சத்து மாவை வச்சு தான் ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல சின்ன மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. நான் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கிறேன். ஒயிட் சுகர் எடுத்தாலும் ஓகே, இல்லை நாட்டு சர்க்கரை இருந்தாலும் எடுத்தாலும் ஓகே. எடுத்துக்கிட்டு மூணு முட்டை, சின்ன முட்டையாக இருக்கனால நான் மூணு முட்டை எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட மீடியம் சைஸ் முட்டை இருந்துச்சுன்னா அந்த முட்டையில் ரெண்டு எடுத்துக்கிட்டாலும் போதும். இது ரொம்ப சின்ன முட்டையாக இருக்கனால நான் மூணு முட்டை மட்டும் எடுத்துக்கிறேன். அதை எடுத்து மிக்சியில் போட்டு ஊற்றிக்கலாம். அந்த ஓடு விழுகாமல் உடச்சி விட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்சியில் போட்டு நல்லா ஃப அரைச்சிக்கோங்க. நுர மாதிரி வரும். நுர மாதிரி நல்லா வரணும். வந்ததுக்கப்புறம் இப்போ நம்மளோட சத்து மாவை எடுத்துக்கலாம். சத்து மாவை நான் ஒரு அந்த ஒரு டம்ளர் ஃபுல்லாகவே நான் போடுறேன். ஒரு டம்ளருக்கு முக்கால் டம்ளர் வந்து சர்க்கரை, அதுதான் அளவு. இப்போ நான் ஒரு டம்ளருக்கு முக்கால் அந்த சர்க்கரையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா இப்போ நம்ம கொஞ்சமாக சோடா உப்பு லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் போட்டுக்கலாம். இருந்தால் போடலாம், இல்லைன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் போட்டுக்கிறேன். அடுத்தது உங்கள்கிட்ட வெனிலா எசன்ஸ் இருந்தால் அதையும் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஃப்ளேவருக்காக தான், அது இன்னுமே நல்லாயிருக்கும். அதை வந்து நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. எங்கேயுமே கட்டி இல்லாமல் திப்பி திப்பியாக இல்லாமல் வலுவலுன்னு அரைச்சிடணும். அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம ஓவன் இல்லாமல் குக்கரில் தான் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கிட்டு குக்கர் வச்சுக்கோங்க. அந்த குக்கரில் உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து போட்டுக்கிட்டோம் அப்படின்னா ஓவனில் எப்படி ஹீட் ஆகுமோ அந்த அளவுக்கு ஹீட் ஆகும். நமக்கு சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். அப்படி உப்பு நான் போட வேணாம் அப்படின்னு நீங்கள் நினச்சின்னா வெறும் குக்கராகவே வைக்கலாம். அதுவும் தப்பு கிடையாது. அதுலேயும் சீக்கிரம் அதுலேயும் வெந்து வந்துடும். இப்போ நான் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ கிண்ணம் எடுத்துக்கலாம். அந்த கிண்ணத்தில் கொஞ்சமாக ஆயில், இல்லைன்னா நெய் இருந்தாலும் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் தடவி வச்சுக்கிறேன். எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து இப்போ மிக்ஸி ஜாரில் போட்டு ஆட் அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த பேட்டர் வந்து இதுக்குள்ளே ஊற்றும் போது பிடிச்சிக்காமல் இருக்கிறதுக்காக தான். சுற்றிலும் நான் வந்து நெய் வந்து தடவிக்கிட்டேன். இப்போ அந்த பேட்டரை வந்து உள்ளே ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு அரிசி மாவு பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம வந்துட்டு தோசைக்கு ஊற்றுவோம் பார்த்தீங்களா, தோசைக்கு ஊற்றுற மாவு அந்த அளவுக்கு பக்கமாக இருக்கணும். இட்லிக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், தோசைக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி நல்லா டேப் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா அங்கங்கே வந்து பபுள்ஸ் வரும். அதனால் டேப் பண்ணி விட்டுட்டு இப்போ மேலே உங்ககிட்ட என்ன நட்ஸ் இருந்தாலும் சரி அந்த நட்ஸை எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக போட்டுக்கிட்டு அது மேலே வந்து நம்ம ஸ்ப்ரிங்கிள்ஸ் மாதிரி தூவி விட்டுக்கலாம். நம்மக்கிட்ட வீட்டில் என்ன இருக்கோ அதை நம்ம பயன்படுத்தினாலே போதும். நமக்கு வந்து நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சத்து வந்து போய் சேர்ந்து சேரணும். அதுக்காக தான் கவர்மெண்ட்லேயும் கொடுக்குறாங்க சத்து மாவு. அதை ஏதாவது ஒரு வகையில் நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும் மட்டும்தான் நம்ம குழந்தைங்க அதை விரும்பி சாப்பிடுவாங்க. டைரெக்டாக இந்தாப்பா சத்து மாவு அப்படின்னு சொல்லி கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டாங்க. இதில் புட்டு, கொழுக்கட்டை, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. ஒவ்வொன்றும் டெய்லி நம்ம நம்ம வீடியோஸில் வந்து நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு தொடர்ந்து என்னோடய வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியே தொடர்ந்து நிறைய ரெசிபீஸ் நான் இனிமேல் போடுறேன். இப்போ வந்து உப்பு வந்து நல்லா கிண்டி விட்டுக்கோணும். ஈரப்பதம் இல்லாமல் இருக்கான்னு பார்த்துக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சு ஸ்டாண்டுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணியிருக்க அந்த பேட்டரையும் தூக்கி அந்த கப்பில் வந்து வச்சிடலாம். இப்போ அந்த ஊற்றிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மாவுக்கு மேலே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். எதுக்காக அப்படின்னா நம்ம குக்கர் வந்து மூடி வைக்கிறதுனால அதோடய வேர்வை தண்ணி இந்த கேக்கில் விழுந்துடாமல் இருக்கிறதுக்காக தான் மூடி வந்து போட்டு வைக்கிறோம். அதுக்கு மேலே இப்போ மூடி போடுறதுக்கு குக்கரோட மூடி போடுறதுக்கு பெல்ட்டை எடுத்துடணும், விசிலையும் எடுத்துடணும். இது சேர்த்து போட்டு வச்சிடாதீங்க, வெடித்தாலும் வெடிச்சிடும். நம்ம வந்துட்டு இது ரெண்டுமே எடுத்துட்டு குக்கர் போட குக்கரோட மேலே உள்ள பெல்ட்டும் போடக்கூடாது, விசிலும் போடக்கூடாது. விசில் போடாமல் ஒரு அரை மணி நேரம் வச்சுக்கோங்க. அரை மணி நேரம் வச்சுட்டு இப்போ திறந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சூடான ச அந்த கேக் வெந்துருச்சு அப்படின்னா அந்த ஸ்மெல் அவ்வளோ சூப்பராக வீடே மணமணன்னு இருக்கும். அவ்வளோ ஸ்மெல் இருந்துச்சு வீடே. அந்த நைட் வரைக்குமே அந்த ஸ்மெல் இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ ஏதாவது ஒரு குச்சியோ இல்லை இந்த மாதிரி கரண்டியோ விட்டு பார்த்தீங்கன்னா மாவு வந்து இந்த கரண்டியில் ஒட்டாமல் வரணும். ஒட்டாமல் வந்தாலே நம்மளோட கேக் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ சுற்றிலும் இந்த மா நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி கத்தி எடுத்து சைடில் இருக்கிறது எல்லாமே இப்படி எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா கவுக்கும் போது ஈஸியாகவே வந்துடும். பார்த்திங்களா, சூப்பரான கேக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி கம்மியான குவான்டிட்டிலாம் போட்டிருக்கேன். இதே அளவு வச்சு நம்ம எத்தனை பேர்த்துக்கு வேணாலும் சமைச்சிக்கலாம். நம்ம வந்து இந்த மாதிரி கேக் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் பீஸ் போட்டு என்னோடய குட்டி செஃப்புக்கு நான் கொடுக்க போகிறேன். அவங்க சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கான்னு சொல்லி கேட்டேன். ம் அப்படின்னு சாப்பிட்டாங்க. அது சாப்பிடவும் தான் எனக்கே நிம்மதியாச்சு. பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிட்றாங்கன்னு மறுபடியும் மறுபடியும் வாங்கி வாங்கி சாப்பிட்டாங்க. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு ட்ரை இது மாதிரி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.
அண்ணே, ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போனா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துண்ணே. அப்படியா? ஆ.